Mozhivanam வலையொலி பார்வையாளர்களுக்கு எனது அன்பு கனிந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்தக்கூடிய உதவி பேராசிரியருக்கான பணி நியமன தேர்வு குறித்து நம்ம ஒரு அறிமுகத்தை ஏற்கனவே நம்ம பேசினோம். அந்த அடிப்படையில் இன்னையிலிருந்து என்ன அப்படின்னா, அலகு ஒன்றில் வந்து பழந்தமிழ் இலக்கியங்கள் இந்த தலைப்பின் கீழே சில பகுதிகளை வந்து அவங்க தேர்வுக்காக வந்து கொடுத்துருக்குறாங்க. அதில் வந்து ettuthogai, பத்து பாட்டு நூல்கள், அப்புறம் பதினெண் கீழ்கணக்கு நூல்கள், இதெல்லாம் வந்து அலகு ஒன்றில் பாடமாக வைக்கப்பட்டிருக்கு. இதில் அவங்க தேர்வில் குறிப்பிடக்கூடிய மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, பொதுநிலை இலக்கிய வரலாற்று தரவுகளாக அவங்க வந்து ஒரு ஐந்து விஷயங்களை குறிப்பிடுறாங்க. ஒன்று, இந்த பழந்தமிழ் இலக்கியங்களுடைய காலம், அப்புறம் தொகுப்பு முறை, ஆசிரியர் வரலாறு, முதன்மையான பாடுபொருள், உரை எழுதியோர், இவர்கள் முன்வைத்த பொது குறிப்புகள். இந்த அடிப்படையில் அவங்க வந்து பாடத்திட்டத்தை வச்சிருக்கிறாங்க. முதல்ல நம்ம என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னா, எட்டு தொகையிலிருந்து நம்ம போகலாம். ettuthogai போகிறதுக்கு முன்னாடி சங்க இலக்கியத்தை பற்றியான ஒரு அடிப்படை அறிமுகம் வந்து நமக்கு தேவை. அந்த அடிப்படையில் சங்க இலக்கியம் பற்றியான குறிப்புகளை வந்து நாம் வந்து சொல்லிட்டு அப்புறம் நற்றிணைக்கு நம்ம போகலாம். ஒன்று, சங்க இலக்கியத்தில் இருக்கக்கூடிய மொத்த பாடல்கள் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எண்பது பாடல்கள். பாடிய புலவர்கள் மொத்த புலவர்கள் நானூற்றி எழுபத்தி மூன்று பேர். இதில் பெண்பார் புலவர்கள் மொத்தம் வந்து முப்பது பேர். இதில் நிறைய வகைமை இருக்குது. நம்ம அந்த பெண்பார் புலவர்களை பற்றி தனியாக நம்ம வந்து பேசலாம். சில பேர் வந்து முப்பத்தி ஆறு, முப்பத்தி அஞ்சு, சில பேர் நான் கடைசியாக வரையறுத்த பெண்பார் புலவருடைய எண்ணிக்கை நாற்பத்தொன்று அப்படின்லாம் கொடுத்துருக்காங்க. ஏன்னா இப்படியான நிறைய வேறுபாடுகள் இருக்குது. அந்த அடிப்படையில் பொதுவாக அவங்க வந்து பெண்பார் புலவர்கள் மொத்தம் முப்பது அப்படின்னு வரையறுத்த சில சூழல் இருக்குது. அதே மாதிரி அரசர்களாக இருந்த புலவர்களுடைய எண்ணிக்கை மொத்தம் முப்பத்தி ஒன்று. அது மட்டும் இல்லாமல் தொழில் அடிப்படையில், அடைமொழிகள் அடிப்படையில் அறியப்பட்ட புலவர்களுடைய எண்ணிக்கை வந்து நூற்றி ரெண்டு பேர். ஏன்னா இவருடைய இயற்பெயர் வந்து கிடைக்கல, வந்து அறியப்படலை. அதனால என்னன்னா இவங்களுடைய எண்ணிக்கை வந்து பெயர் தெரியாத, பெயர் குறிப்பிடப்படாத புலவருடைய எண்ணிக்கை நூற்றி ரெண்டு பேர். இதில் வந்து பதினாறு புலவர்களால் பாடப்பட்ட பாடல்களுடைய எண்ணிக்கை வந்து ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி ஒன்று பாடல்கள். அதாவது என்ன அப்படின்னா அதிக பாடல்களை பாடியவர்கள். சொல்லப்போனால் அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எண்பது பாடல்களை ஐம்பது சதவீதமான பாடல்களை வந்து ஒரு பதினாறு பேர் பாடியிருக்கிறாங்க. அதில் முதன்மையாக சொல்லப்படுவர் கபிலர், மொத்தம் இருநூத்தி முப்பத்தஞ்சு பாடல்கள், குறிஞ்சிப்பாட்டு குறிஞ்சிக்கலியோட சேர்த்து. அம்மோனார் வந்து நூற்றி இருபத்தேழு பாடல்கள், ஐங்குறு நூறுல நெய்தல் அதோட சேர்த்து அகத்திணை பாடல்கள் மட்டும் வச்சுக்கிட்டு. அப்புறம் ஓரம்போகியார் அது மூணாவது நிலையில் இருக்கிறாரு, அவர் நூற்றி பத்து பாடல்கள். பேயனார் வந்து நூற்றி அஞ்சு பாடல்கள், ஓதலாந்தையார் வந்து நூற்றி மூன்று பாடல்கள், பரணர் வந்து எண்பத்தஞ்சு பாடல்கள், மருதநில நாகனார் வந்து எழுபத்தி ஒன்பது பாடல்கள், பாலை பாடிய பெருங்கடுங்கோ அறுபத்தெட்டு பாடல்கள், அப்புறம் ஔவையார் வந்து ஐம்பத்தொம்போது, நல்லந்துவனார் வந்து நாற்பது, நக்கீரர் வந்து முப்பத்தி ஏழு, உலோச்சனார் வந்து முப்பத்தி அஞ்சு, மாமூலனார் வந்து முப்பது, கயமனார் இருபத்தொன்று, பேரிசாத்தனார் இருபது பாடல்கள். மீதம் உள்ள ஐம்பது சதவீதமான பாடல்களில் நானூற்றி ஐம்பத்தேழு பேர் பாடியிருக்கிறதாக நம்ம குறிப்பிடுறாங்க. இதில் வந்து என்ன அப்படின்னா ஒரே ஒரு பாடலை பாடிய புலவர்களும் இருக்கிறாங்க. குறிப்பாக இந்த தகவல் வந்து என்ன அப்படின்னா சங்க இலக்கிய தொகுப்பும் பகுப்பும் இருக்கக்கூடிய பேராசிரியர் வையாபுரி பிள்ளை அவர்களுடைய நூலிலிருந்து எடுக்கப்பட்டதாக நம்ம பார்க்குறோம். அடுத்து ettuthogai பத்து பாட்டு எப்படி வந்து மொத்தம் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எண்பது பாடல்கள் வந்ததுக்கான பட்டியல். நற்றிணை வந்து நானூறு பாடல்கள், குறுந்தொகை வந்து நானூற்றி ரெண்டு, அகநானூறு வந்து நானூற்றி ஒரு பாடல், ஐங்குறு நூறில் நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது, கலித்தொகையில் நூற்றி ஐம்பது பாடல், புறநானூறில் முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது பாடல், பதிற்று பத்தில் எண்பத்தாறு பாடல், பரிபாடலில் முப்பத்தி மூணு பாடல், பத்து பாட்டில் இருக்கக்கூடிய பத்து பாடல்களை சேர்த்து மொத்த பாடல்கள் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எண்பது அப்படின்னு நம்ம குறிப்பிடுறோம். எட்டு தொகையை நம்ம வந்து மூணு விதமாக பிரிச்சுக்கிறோம். ஒன்று அகநூல்கள் மொத்தம் அஞ்சு, நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறு நூறு, அகநானூறு, கலித்தொகை. புறநூல்கள் மொத்தம் ரெண்டு, அதில் பதிற்று பத்து, புறநானூறு. அகப்புற நூல்கள் நூல் வந்து ஒன்றே ஒன்று பரிபாடல். அகமும் புறமும் சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு, ஏன்னா அகம் புறம் சார்ந்த பாடுபொருளோட இருக்கக்கூடிய நூல் வந்து பரிபாடல். இதில் வந்து குறிப்பிடத்தக்க சங்ககால அரசர்கள் புலவர்களாக இருந்தேன்னு ஒரு பதிமூணு பேரை சொல்கிறாங்க. அதில் சேரர்கள் ஆறு பேர், சோழர்கள் மூணு பேர், பாண்டியர் நாலு பேர். இது மட்டும் இல்லாமல் வெவ்வேறு சிற்று சிறுகுடி சார்ந்த வேளிர் வேளிரில் இருக்கிறவங்க, அப்புறம் வந்து சிறு குடி சார்ந்த மன்னர்கள் அப்படின்னு ஒரு நிறைய வந்து மொத்தம் முப்பத்தோரு பேர் நம்ம பார்த்தோம். இது குறிப்பிடத்தக்க சங்ககால அரசர்கள் புலவர்களாக இருந்தக்கூடிய பட்டியல். அவங்க எத்தனை பாடல்கள் அப்படின்னா இந்த பதிமூணு பேர் மட்டுமே எழுபத்தி மூன்று பாடல்களை அவங்க பாடியிருக்கிறாங்க. இது வந்து ஒரு குறிப்பிடத்தக்க விஷயம். அடுத்து வந்து சங்க இலக்கிய ஆய்வுகள். சங்க இலக்கியம் குறித்து மிக முக்கியமான ஆய்வுகள் ஆரம்பத்தில் வந்ததில் வி கனகசபை பிள்ளையை ஆயிரத்தி எண்ணூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட தமிழர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் அந்த நூல் வெளிவந்திருக்கு. ஜே ஆர் மார் எழுதிய த எயிட் ஆந்தாலஜிஸ் அப்படிங்கிற புத்தகம். அப்புறம் ஜார்ஜ் எல் ஹார்ட் அவர்களுடைய போயட்ஸ் ஆஃப் தமிழ் ஆந்தால ஆந்தாலஜிஸ் அப்படின்ற புத்தகம். சேவியர் தனிநாயகம் அடிகளாருடைய லேண்ட்ஸ்கேப் அண்ட் பொயட்ரி, கைலாசபதி ஐயா அவர்களுடைய தமிழ் ஹீரோயிக் பொயட்ரி, கமில் சூலபில் அவர்கள் எழுதிய லிட்ரரி கன்வென்ஷன் இன் அகம் பொயட்ரி அப்படிங்கிற புத்தகம், சிவத்தம்பி ஐயா அவர்களுடைய drama in ancient Tamil society, Vasubha மணிகருடைய தமிழ் காதல், சோனா கந்தசாமி ஐயா அவர்களுடைய தமிழ் யாப்பியலின் தோற்றமும் வளர்ச்சியும், சங்க இலக்கிய காலம், இலக்கியம், பொருள் குறித்து காத்திரமான கட்டுரை எழுதியவர்களாக வையாபுரி பிள்ளை, we Selvanayagam, Mathaiyan, Sivathamby ஐயா அவர்களை குறிப்பிடலாம். அப்புறம் சங்க இலக்கியத்தை மொழி குறித்து ஆராய் ஆராய்ந்தவர்கள் அப்படின்னு பார்க்குறப்ப ச அகத்தியலிங்கம் ஐயா, சேவை சண்முகம், சண்முகதாஸ் இவர்களை வந்து நம்ம வந்து ஒரு குறிப்பிடத்தக்க சங்க இலக்கிய ஆய்வுகளை நிகழ்த்தியவர் அப்படின்னு குறிப்பிடலாம். நற்றிணை முதல் நூலாக, எட்டு தொகையில முதல் நூலாக, சங்க இலக்கிய தொகுப்புடைய முதல் நூலாக சொல்லப்படுவது நற்றிணை. இதுல என்ன அப்படின்னா நூற்றி எழுபத்தஞ்சு, இரநூத்தி எழுபத்தஞ்சு, நூற்றி எண்பத்தேழு. இதில் நிறைய கருத்து வேறுபாடு இருக்குது. மொத்த புலவர்கள் வந்து இதில் நிறையா வந்து கருத்து, ஒருத்தர் நூற்றி எழுபத்தஞ்சுன்னு சில இலக்கிய வரலாறுல இருக்குது, இரநூத்தி எழுபத்தஞ்சுன்னு சாகித்ய அகாடமி வெளியிட்ட இலக்கிய வரலாறுல குறிப்பிடப்படுது. காக்கோ வெங்கட்ராமன் என்ன சொல்றாரு, மொத்தம் இரநூத்தி எழுபத்தஞ்சு பேர் குறிப்பிட்டிருக்காங்க மொத்த புலவர்கள், ஆனால் நூற்றி ரெண்டு பேருடைய பேர் மட்டும்தான் கிடைக்குதுங்கிறாங்க. பஞ்சாங்கம் ஐயா மாதிரியான பாக்கியமேரியுடைய இலக்கிய வரலாறுல நூற்றி எண்பத்தேழு புலவர்கள் வந்து நற்றிணையை பாடியவர்கள் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இதில் நிறைய வந்து இது கருத்து வேறுபாடு இருக்குது. இதில் நூற்றி எழுபத்தஞ்சு, இரநூத்தி எழுபத்தஞ்சு, நூற்றி எண்பத்தேழு, நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு வரைக்கும் சில இலக்கிய வரலாறுகளில் இந்த பிரிவினை வந்து இருக்குது. மொத்தம் நானூறு பாடல்கள். ettuthogai நூலில் நல் அப்படிங்கிற அடைமொழியை பெற்ற ஒரே நூலுன்னு நற்றிணையை குறிப்பிடுறாங்க. அது நல்ல கூட்டல் திணை அப்படின்னு பிரித்து அதனுடைய சிறப்பை குறிப்பிடுறாங்க. நல்ல ஒழுகலாறுகளை கூறுவதால் இப்பெயர் பெற்றது அப்படின்னு இலக்கிய வரலாறுல அதுக்கான விளக்கம் கொடுக்கப்படுது. பதிப்பு வரலாறுல ரொம்ப முக்கியமானதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சுல பின்னத்தூர் நாராயணசாமி ஐயர் வந்து நற்றிணை நூலை முதல் முதல்ல பதிப்பிக்கிறாரு. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல போவே சோமசுந்தரனுடைய உரை கழக வெளியீடாக வெளிவருது. மறுபதிப்பாக பின்னத்தூர் நாராயணசாமி ஐயாவுடைய உரையையும் போவே சோமசுந்தரனுடைய ஆய்வுரையும் அதோட இலக்கண குறிப்பெல்லாம் சேர்த்து திரும்ப கழக வெளியீடு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல அதை பதிப்பிக்கிறாங்க. அப்புறம் கா கோவிந்தன் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறுல நற்றிணையை வந்து பதிப்பிக்கிறாரு. அப்புறம் பல பிரதிகள் வந்து பதிப்பாசிரியர்ல ஒப்பு நோக்கப்பட்டு நற்றிணை மூலம் வந்து மறை வந்து ராஜம் பதிப்பத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல வந்து வெளிவந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறுல அருணா பப்ளிகேஷன் மூலமாக அவ்வை சு துரைசாமி பிள்ளையுடைய பதிப்பாக உரையோட இந்த நற்றிணை வெளிவந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல புலியூர் கேசிகன் வந்து இரநூறு பாடல்களை தெளிவுரையோட வெளியிடுறாரு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல முதல்ல இரநூறு பாடல்களுக்கு புலியூரை புலியூர் கேசிகனுடைய உரை. அடுத்து என்ன அப்படின்னா அடுத்து இரநூறு பாடலுக்கு தெளிவுரையோட திரும்பி புலியூர் கேசிகனுடைய உரை வருது. எண்பத்தி ஆறுல வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல மணிமேகலை பிரசுரம் வந்து பதிப்பாசிரியருடைய உதவியோட நற்றிணையை வெளியிடுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல டாக்டர் உ வே சாமிநாதருடைய நூல் நிலைய வெளியீடாக வித்வான் எச் வெங்கட்ராமன் என்பவர்களால் பதிப்பிக்கப்பட்டு வெளிவந்திருக்கு. தொண்ணூத்தி ஒன்பதுல நா ராமையாவை உரையாசிரியர் கொண்டு வர்த்தமானன் பதிப்பகம் வெளியிட்டது. அப்புறம் ரெண்டாயிரத்தி நாலுல நியூ செஞ்சுரி புத்தகம் வந்து ஆஹ் சங்க இலக்கியங்களை வந்து வெளியிட்டது. நற்றிணை வந்து அதுல ஒரு நூலாக வெளியிடப்பட்டது. தொகுப்பு அப்படின்னு பார்க்குறப்ப நற்றிணை வந்து தனி பாடலாக பலரால் பாட பாடப்பட்டு பின்னர் தொகுக்கப்பட்டது. நற்றிணையை தொகு தொகுப்பித்தவர் வந்து பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதி. தொகுத்தவருடைய பெயர் வந்து கிடைக்கல. குறிப்பாக வந்து இதில் இரநூத்தி முப்பத்தி நாலாவது பாடல் வந்து முழுசாக கிடைக்கல. முந்நூற்றி எண்பத்தஞ்சாவது பாடல் என்ன அப்படின்னா பிற்பகுதி கொஞ்சம் மறைந்து போயிருக்கு அப்படின்னு இலக்கிய வரலாறுல குறிப்பிடுறாங்க. இதில் என்ன அப்படின்னா ஐம்பத்தாறு பாடல்களை எழுதியவர்களுடைய பெயர்கள் வந்து தெரியலைங்கிறாங்க. தெரியல, ஏன்னா மீதி பாடலில் பாடியவர் தான் நூற்றி பத்தொன்பது அப்படின்னு சில இதில் வந்து இலக்கிய வரலாறு குறிப்பிடப்பட்டிருக்கு. இதில் ஐம்பத்தாறு பாடல்கள் வந்து பெயர் அறியப்படாத பாடல்களாக, எழுதியவர்கள் யாரும் தெரியாத ஒரு பாடல்களாக நம்ம வந்து பார்க்குறோம். அதே மாதிரி பாடியோர் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இந்த பட்டியல் நானூறு பாடல், இதில் வந்து கருத்து வேறுபாடு இருக்குது. அந்த நான் சொன்ன மாதிரி பாடலில் இடம்பெற்ற தொடரால பெயர் அமைந்த புலவர்கள் தான் அந்த ஐம்பத்தாறு பேர். வண்ணப்புற கந்தத்தனார், தேய்புரி பழங்கயிற்றியனார், மடல் பாடிய மாதங்கிரனார், விழிக்கண் பேதை பெருங்கண்ணனார், தனிமகனார், மலையனார் இப்படின்னு பாடல் அடிகளை வச்சு உவமைகள் அடிப்படையில் பாடியவர்களுடைய எண்ணிக்கையை நம்ம பார்க்குறோம். நற்றிணையில அதிக பாடல்களை பாடியவர்கள் அப்படின்னு ஒரு பட்டியல் எடுத்தோம்னா உலோச்சனார் வந்து இருபது பாடல், கபிலர் வந்து ஒரு இருபது பாடல், பரணர் வந்து ஒரு பன்னிரெண்டு பாடல், மருதநில நாகனார் ஒன்பது பாடல், பாலை பாடிய பெருங்கொடுங்க ஒரு பத்து பாடல், அம்முவனார் ஒரு பத்து பாடல், ஔவையார் ஒரு ஏழு பாடல், நக்கீரர் ஏழு பாடல். அப்போ நூற்றி முப்பத்தொம்போது புலவர்கள் ஒரே ஒரு பாடல் மட்டும் பாடியிருக்கிறாங்க அப்படின்னு குறிப்பிடுறாங்க. பெயர் தெரியாத புலவர்கள் ஒரு ஐம்பத்தாறு பேர். நூல் அமைப்பு இதில் என்ன அப்படின்னா நற்றிணையிலே கடவுள் வாழ்த்து வந்து திருமாலை பற்றி பாடப்பட்டிருக்கு. பின்னாடி பாரதம் பாடிய பெருந்தேவனார் பாடியிருக்கிறாரு. ஒன்பது அடியிலிருந்து பன்னிரெண்டு அடிகள் அப்படின்னு சில இலக்கிய வரலாறு. சாகித்ய அகாடமியில் இலக்கிய வரலாறு என்ன அப்படின்னா ஒன்பதுலேருந்து பதிமூணு அடிகள்னு கூட சில இதில் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அதில் ரெண்டு பாடல் மட்டும் பதிமூணு அடிகளை கொண்ட பாடல்கள், அதில் நூற்றி பத்து முந்நூற்றி எழுபத்தொம்போதாவது பாடல் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அது ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்து வந்து என்ன அப்படின்னா முழுமையாக கிடைக்காத பாடல் நம்ம சொல்லிட்டோம் இரநூத்தி முப்பத்தி நாலு, முந்நூற்றி எண்பத்தஞ்சாவது பாடல் வந்து ஒரு பகுதி மட்டும் கிடைக்கல அப்படின்னு. இதில் நற்றிணையில பார்த்தீங்கன்னா தோழி கூற்று பாடல்கள் மட்டுமே இரநூத்தி பதினாலு பாடல்கள் உள்ளதாக குறிப்பிடுறாங்க. அப்போ நானூறு பாடல்களில் இரநூத்தி பதினாலு பாடல்கள் தோழி கூற்றால மட்டுமே அமைந்த பாடல்களாக வந்து சுட்டப்படுது. இதன் அடிப்படையில் சங்க இலக்கியத்தில் குறிப்பாக நற்றிணை பாடல்களில் தோழியுடைய கூற்று சார்ந்த முக்கியத்துவத்தை நம்ம இதன் மூலமாக தெரிந்து கொள்கிறோம். திணை சார்ந்த பாடல்கள் அப்படின்னு பார்க்குறப்ப நற்றிணையில குறிஞ்சி திணையில நூற்றி முப்பத்தி ரெண்டு பாடல்கள், முல்லை திணையில ஒரு இருபத்தி எட்டு பாடல்கள், மருத திணையில முப்பத்தி ரெண்டு, நெய்தல்ல நூற்றி ரெண்டு, பாலை திணையில நூற்றி ஆறு. அப்போ குறிஞ்சி திணை சார்ந்த பாடல்கள் நற்றிணையில அதிகமாக பாடப்பட்டிருக்கு, நூற்றி முப்பத்தி ரெண்டு பாடல்கள். அதே மாதிரி இந்த ஏட்டு பிரதிகளில் ஆரம்ப காலத்தில் நற்றிணை செய்யுளுக்குரிய ஏற்று பிரதிகள் வந்து அதுக்கு திணை வகுத்து வந்து ஆரம்ப காலத்தில் வந்து பண்ணலை. அது பதிப்பாசிரியர்களால் தான் ஊகித்து அந்த பாடலை புரிஞ்சுக்கிட்டு அவங்க வந்து பின்னாடி வந்து குறிஞ்சி முல்லை அப்படின்னு பிரிச்சிருக்கிறதாக பார்க்குறோம். அதே மாதிரி பாடல்களுடைய அடியில் கொடுக்கப்பட்டுள்ள அந்த கருத்துக்கள்லாம் ரொம்ப பழமையானதாக இருக்கிறது. பிற்காலத்தில் தான் தொகுத்தவர் பற்றியான தொகுப்பித்தவர் பற்றின கருத்துக்கள் சொல்லப்பட்டிருக்கலாம். பெரும்பாலும் என்னென்னா தலைவன், தலைவி, நற்றாய், செவிலி, தோழி, பாங்கன் கூற்றாக நிறைய பாடல் வந்து அமைஞ்சிருக்கு. ஐவகை நிலங்கள்ல இருந்தக்கூடிய தமிழ் மக்களுடைய வாழ்வு முறை, கற்பொழுக்கம், கள ஒழுக்கம், கூடல், ஊடல், பிரிவு, குடும்ப வாழ்க்கை நிறைய வந்து பாடுபொருளாக அமைஞ்சிருக்கு. ஆஹ் ஐந்து திணை சார்ந்த பாடல்களில் முதல் கரு உரிப்பொருளுக்கு நிறைய அதுக்கு பொருந்தி வரக்கூடிய இயற்கை வர்ணனை, ஓமைகள்லாம் வந்து இந்த பாடலில் வந்து அமைக்கப்பட்டதாக பார்க்குறோம். ஆஹ் இதுல என்னன்னா இன்னொரு ஒரு பட்டியல் கொடுக்குறாங்க. நற்றிணையில மட்டும் பாடப்பட்டோர் அப்படின்னு பார்த்தா நாற்பத்தெட்டு பேர் சொல்றாங்க. அதுல வந்து ஆஹ் மூவர், அதாவது முடியுடை வேந்தர் மூவர் மட்டுமல்லாம குறுநில மன்னர், வள்ளல், ஆஹ் திருமாவுண்ணி, அப்புறம் திகிரியோன், வேளிர் எல்லாமே இதுல அடங்குறாங்க. சோழ மன்னர்கள் மட்டுமே ஒரு அஞ்சு பாடல்ல பாடப்பட்டிருக்கிறாங்க. அப்புறம் வந்து செழியன், ஓரி, பொறையன் இந்த ஒவ்வொரு ஒவ்வொருவரும் ஒரு நாலு பாடல்களில் பாடப்பட்டிருக்காங்க ஒவ்வொருத்தரை பற்றியும். மலையன் பற்றி ஒரு மூணு பாடல்களையும், நன்னன் பற்றி ஒரு ரெண்டு பாடல்கள் வந்து பாடப்பட்டிருக்கு அப்படின்னு குறிப்பிட்றாங்க. ஏன்னா அகத்துறை சார்ந்த பாடல்களாக இருந்தாலும் மன்னர்கள் பற்றியான குறிப்புகளும் நற்றிணையில இடம்பெறுது அப்படின்னு பார்க்குறோம். இது வந்து குறிப்பிடத்தக்க செய்தி. அதில் பட்டியல் கொடுத்துருக்குறோம், யாரெல்லாம் வந்து அரசர்கள், வேளியர், அந்த ஒரு பட்டியல் இருக்குது. இவங்க எந்தெந்த பாடலில் வந்து இவங்க சொல்லப்படுறாங்க அப்படின்னு ஒரு பட்டியல். ஊர்களுடைய பெயர்கள், நிறைய ஊர்களுடைய பெயர்கள், எந்தெந்த பாடலில் எத்தனாவது அடியில் ஊர்களுடைய பெயர்கள், தொண்டி, பழையன் சிற்றெழுந்தக்கூடிய போர், கொற்கை, மாந்தை, காண்டவாயில், அப்புறம் வந்து கூடல், கிடங்கில் இப்படின்னு நிறைய ஊர்களுடைய பெயர்கள் வந்து இதில் வந்து நற்றிணையில பாடப்பட்டிருக்கு. பாடல் வழி நிறைய செய்திகளை நம்ம அறிஞ்சுக்கிறோம். ஒன்று, அந்த கால மக்களுடைய வாழ்க்கை குறித்த செய்திகளை, அதுவும் நிலங்களுக்கேற்ற முறையில் பண்பாட்டு சடங்குகள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்க்குறோம். குறிப்பாக வந்து முதல் பாடலே நமக்கு நின்ற சொல்ல கபிலருடைய பாடல், அப்படி நிறைய பாடல், நாட்களை எண்ணி கோடிட்ட சுவரில் கோடிட்ட வழக்கம் வந்து அப்போ பேசப்பட்டிருக்கு. யாமத்தில் காவலர்கள் இரவுல வந்து ஊர் சுற்றிட்டு வந்து மக்களை வந்து கதவை அடைச்சிக்கங்க, பாதுகாப்பாக இருங்கன்னு குரல் கொடுத்த இந்த செய்தி வந்து பாடலில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அது அந்த இரவுல காவல் காத்தாங்க அப்படின்னு இரநூத்தி ஐம்பத்தஞ்சா பாடல். நெய்தல் நில ஊர்களையும் மணி எடுத்து ஓசை எழுப்பி சில பாடல் பாடப்பட்டதாக அவங்க குறிப்பிட்றாங்க. அப்புறம் பள்ளி கத்து ஓசை மூலமாக சகுனம் பார்க்கக்கூடிய வழக்கம், மகளிர் கால்பந்து விளையாட வழக்க வழக்கம் இருந்ததாக, நிலநடுக்கம் பற்றியான குறிப்பு இருந்ததாக இருநூத்தி ஒன்றாவது பாடல். அப்புறம் கார்த்திகை மாதத்துல ஒளிமண்டல கொடி பற்றிய குறிப்பு இருக்கிறதாக இருநூத்தி ரெண்டாவது பாடல். அதை வந்து கலைக்கூத்தாடிகள் பற்றியான அந்த செய்தி, கயிறில் ஏறி வித்தை காட்டிய செய்தி தொண்ணூத்தஞ்சாவது பாடல்ல. அதே மாதிரி இப்படி நிறைய செய்திகள் வந்து இந்த பாடல் மூலமாக தெரிஞ்சுக்கிறோம். பழிச்சோறு இடுவது, அப்புறம் வந்து என்னென்னா திருமணத்துக்கு முன்னாடி தலைவியுடைய சிலம்பு களி நோன்பு பற்றியான பாடல் ரெண்டாவது பாடல். அப்புறம் வந்து ஊர் பொதுமன்றத்தில் வந்து ஏட்டில் வரைந்து பெயர் சொல்லக்கூடிய ஒரு வழக்கம் இருந்ததாக குறிப்பிடுறாங்க. அதே மாதிரி நிறைய விஷயம், துறைமுகம், இந்த வாணிபம் பற்றி, கங்கை ஆற்றில் களத்தில் செஞ்ச செய்தி பற்றி, ஓவியர்கள் பற்றி, பாணர்களுடைய யாழ் பற்றியான விஷயம், அப்புறம் முழவு, மயிர்கண் முரசு, தன்னுமை, பறை, அந்த கருவிகள் பற்றியான செய்திகள், நெல் குத்தும் போது பாடிக்கொண்டே நெல் குத்துனதாக குறிஞ்சில மகளிர் பற்றியான ஒரு விஷயம், திணை நெல் பற்றியான, அப்புறம் வந்து நோன்பு, தை மாத நோன்பு பற்றியான செய்திகள், இப்படி பல செய்திகள் வந்து இதில் இந்த படிவ மகளிர் பற்றியான செய்திகள், இப்படி நிறைய செய்திகள் வந்து நற்றிணையில வந்து பாடப்பட்டிருக்கு. ஓமைகள், ரொம்ப அற்புதமான சில ஓமைகள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் என்னென்னா அகன்ற வானத்தில் முழு நிலவை வந்து பாம்பு விழுங்குற மாதிரியான, அது எப்படி அப்படின்னா தலைவியுடைய கூந்தலுக்குள்ளே தெரியக்கூடிய தலைவியின் முகம்னு, கூந்தலுக்குள்ளே முடங்கி கிடக்கிற தலைவியுடைய முகம் சொல்லக்கூடிய விஷயம், இப்படி நிறைய வந்து ஓமைகள் வந்து சொல்லப்பட்டிருக்கு, வித்தியாசமான சில ஓமைகள். இது வந்து என்னென்னா ஓமை சார்ந்து நற்றிணையில இருக்கக்கூடிய பாடல்கள். உள்ளுரை சார்ந்து, ஏன்னா உள்ளுரை சார்ந்து சில பாடல்கள் வந்து நிறைய பாடல்கள் வந்து நற்றிணையில சொல்லப்பட்ட சில பாடல்கள்.
சிறப்புகள் அப்படின்னு நம்ம நிறைய நிறைய விஷயங்களை சொல்லலாம். புதுமையான ஏன்னா தூதுக்கான ஏன்னா நிறைய இதில் பார்த்தீங்க அப்படின்னா குருவி, கிளி, நாரை இதை தூது விடும் தன்மை வந்து இதில் இருக்கிறதாக நற்றிணை பாடலில் இருக்கிறதாக சில பாடல்களை வந்து நம்ம குறிப்பிட்டு இதில் சொல்லியிருக்கிறோம். இப்படியான நிறைய பாடல்கள் மக்களுடைய வாழ்க்கை முறை, குறிப்பாக வந்து இந்த வாணிபத்தில் தொழில் செய்யக்கூடிய பல பேரை வந்து இதில் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அதே மாதிரி தனி குடும்பம் சார்ந்த வாழ்க்கை முறைமை வந்து நற்றிணை பாடலில் கொடுக்கப்பட்டதை நம்ம வந்து நிறையா வந்து இதில் பார்க்குறோம். அதே மாதிரி குறிப்பாக நற்றிணையோட சிறப்பு தாண்டி நற்றிணையை பற்றி வெளிவந்த மிக முக்கியமான ஆய்வு நூல்கள் ஒன்று புலவர் கா கோவிந்தன் அவர்கள் எழுதிய இலக்கிய புதையல் நற்றிணை என்கிற ஒரு நூல், நாவலர் இரா நெடுஞ்செழியன் அவர்கள் எழுதிய நற்றிணை காட்சிகள் அப்படிங்கிற ஒரு நூல், தேப்போமி அவர்கள் எழுதிய தேப்போ மீனாசுந்தரன் எழுதிய நற்றிணை நாடகங்கள் அப்படிங்கிற ஒரு நூல், மு வரதராஜன் மு ஐயா அவர்கள் எழுதிய நற்றிணை விருந்து நற்றிணை செல்வம் என்கிற நூல், கீவாஜா அவர்கள் எழுதிய ம மனை விளக்கு நற்றிணை பற்றி எழுதப்பட்ட மிக முக்கியமான நூல், கழக வெளியீடு வந்து நற்றிணை சொற்பொழிவுகள் அப்படின்னு ஒரு தனி நூலை வந்து அவங்க உருவாக்கியிருக்கிறாங்க. இதுதான் வந்து நற்றிணை பற்றியான அடிப்படையான குறிப்புகள். நீங்கள் குறிப்பு எடுத்துக்கோங்க. ஏன்னா இலக்கிய வரலாறு சார்ந்து இந்த ஐந்து விஷயங்கள் அடிப்படையில் இதை நீங்கள் வந்து பார்க்கலாம். ஒன்று காலம், தொகுப்பு முறை, ஆசிரியர் வரலாறு, முதன்மையான பாடுபொருள், யார் உரை எழுதியிருக்கிறாங்க, அப்புறம் வந்து உரையாசிரியர்கள் முன்வைத்த கூடிய சில குறிப்புகள் அப்படிங்கிற அடிப்படையில் இந்த வந்து நம்ம வந்து நற்றிணை குறித்து பேசியிருக்கோம். அடுத்து வந்து ரெண்டு நாளைக்கு ஒரு முறை அடுத்து குறுந்தொகை அப்படி போகலாம். இதில் இன்னும் நிறைய சேர்க்க வேண்டியது ஏதாவது விடுபட்டது இருந்ததுன்னா நீங்கள் பார்வையாளர்கள் கருத்து தெரிவிச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் தகவல்கள் வந்து இதுக்குள்ளே சேர்க்கலாம். ஏன்னா ஒரு பத்து இலக்கிய வரலாறு இருந்து இதெல்லாம் வந்து சரியான்னு பார்த்துக்கிட்டு தான் வந்து இதை நம்ம வந்து இதை பேச வேண்டியது இருக்குது. இதில் விடுபட்டது இருந்தாலும் இன்னும் கூடுதலாக தகவல் தேவைன்றதையும் நம்ம வந்து அடுத்த நம்ம பேசும்போது அடுத்த காணொலி காட்சியில் நம்ம கூடுதலாக குறுந்தொகை சார்ந்து பேசும்போது பண்ணலாம். இது ஒவ்வொரு அலகுகளாக முடிச்சுக்கிட்டே வரலாம். எவ்வளவு சீக்கிரம் இந்த பத்து அலகுகளை நம்மளால் முடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம அடுத்தடுத்து எடுத்துகிட்டு போகலாம். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன்.